அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா? மொத்தத்தில் ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளை ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன் ராகு, சுகஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சூரியன் குரு, பாக்கியஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் 9ஆம் தேதி அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 15ஆம் தேதி அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 26ஆம் தேதி அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா, உச்சி மீது வான் இடிந்து வீழ்கின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய எதுலையுமே பின் வாங்காத அஞ்சா நெஞ்சமுடைய உங்களுக்கு இந்த காலம் வீண் செலவுகள் சற்று குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பண வரத்து சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. அது மட்டும் இல்லாமல் காரியங்களில் இருந்து வந்த தடைகள், தாமதங்கள், இழுபறிகள் போன்றவை முற்றிலுமாக அகலப்பெறும். மிகவும் வேண்டியவரை பிரிய நேரிடக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. கண்மூடித்தனமாக எதையுமே செய்யாம யோசித்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வெளியேற வேண்டியும் இருக்கலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்க செய்யும். எதிர்பார்த்த லாபம் தாமதப்படும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல தடைகள் உண்டாகலாம். வீண் அலைச்சலும் பண விரயமும் இருக்கத்தான் செய்யும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறது தாமதமாகும். மனதில் வியாபாரம் பற்றிய கவலை ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். அலுவலக பணிகளை கூடுதல் கவனமுடன் செய்வது நல்லது. குடும்பத்தில் நிம்மதி குறையும்படியான ஏதாவது சம்பவங்கள் நடைபெறலாம். கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் ஏற்படலாம். பிள்ளைகள் நலன்ல அக்கறையாக இருப்பது அவசியமாகிறது. நண்பர்கள் உறவினர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க பாருங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன்பாக தீர ஆலோசனை செய்வது நல்லது.
எதுலேயுமே கவனம் தேவைங்க. கலைத்துறையினருக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். வராது அப்படின்னு நினைத்த பொருள் வந்து சேரலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லதுங்க. அரசியல்ல உள்ளவர்களுக்கு மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும். தனலாபம் அதிகரிக்கும். சிறப்பான பலன் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய பொறுப்புகளும் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய கடின உழைப்பு தேவைங்க. எல்லோரிடமும் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. விளையாட்டுல ஆர்வம் அதிகரிக்கலாம். பாடங்களை கவனமாக படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவுங்க. அதே போல் இந்த மாதம் மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டு நீங்கள் பெறும் வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படுங்க. நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிகரம் நீட்டுறதுல தயங்க மாட்டீங்க. பேச்சு திறமை அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் குறையாத நிலை இருக்க பெறலாம். இந்த மாதம் போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாக பெறலாம். சக ஊழியர்களிடம் பேசும்போது கோபப்படாமல் இருப்பது நன்மையை தரும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனத்தாங்கல் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் காணப்படலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் பேசும்போது நிதானமாக பேசுவதும் நல்லது. வாகன வசதி உண்டாக பெறும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். இருப்பினும் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். எந்த விஷயமாக இருந்தாலும் சற்று கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் இருக்குங்க. அதே மாதிரி சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சவால்கள் இருந்த போதிலும் மன உறுதியுடன் செயல்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வலிமையை நீங்கள் அதிகமாக நம்புவீங்க. கடுமையான நடத்தையை வெடுத்து குடும்பத்திற்குள்ள புரிந்துணர்வை தேடுவதில் கவனம் செலுத்த வேண்டியதும் அவசியமாகிறது. கவலைகளை வெளிப்படுத்துவது மற்றும் ஒத்துழைப்பதன் மூலம் மன அழுத்தம் மற்றும் பதட்டமான நிலைக்கு ஆளாகாம பிரச்சனைகளை உங்களால் தீர்க்க முடியும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப விஷயங்களில் முக்கிய கவனம் செலுத்துவீங்க. அதே மாதிரி தங்களுடைய தொழிலில் திருப்தியை காணவும் சிறந்து விளங்கவும் தொடர்ந்து நீங்கள் பாடுபட வேண்டியதாக இருக்குங்க. தனிப்பட்ட வளர்ச்சிக்கான வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் ஒரு காலமாகவும் இருந்தாலும் சிக்கலான சில சூழ்நிலைகளையும் தேவையற்ற வாக்குவாதங்களையும் நீங்கள் ஈடுபடுறதை தவிர்த்து கொள்ளுங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில் சின்ன சின்ன சிக்கல்களை நீங்கள் சமாளிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். கவனமாக முடிவெடுப்பதும் கவனத்துடன் செயல்படுவதும் அவசியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் கவனம் மற்றும் உறுதிப்பாட்டின் குணங்களை செயலாக்குமான அணுகுமுறையுடன் மாற்றுவதன் மூலமாக மகர ராசி அன்பர்கள் சவால்களை வளர்ச்சிக்கான வாய்ப்புகளாகவும் மாற்ற முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய காதல் மற்றும் குடும்ப விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப விஷயங்கள்ல கோபத்தையும் பதட்டத்தையும் வெளிப்படுத்துவதற்கு பதிலாக மன உளைச்சலின் மூல காரணத்தை புரிந்து கொண்டு அதை ஆக்கப்பூர்வமாக தீர்க்கிறதுல கவனத்தை செலுத்துங்க. காதல் மற்றும் உறவு விஷயங்கள்ல உயர்வு மற்றும் தாழ்வுகள் உங்களுக்கு இருக்கலாம். மேலும் தங்களுடைய அன்புக்குரியவர்களுடன் பேசும்போது தங்களுடைய வார்த்தைகளை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய உறவுகளில் தவறான புரிதல்களை தவிர்த்து தகவல் தொடர்புகளில் பணிவு மற்றும் மரியாதையை வெளிப்படுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது மன அழுத்தத்தையும் மன சோர்வையும் ஏற்படுத்தும். அதனால உறவுகளில் ஆரோக்கியமான எல்லைகளை அமைக்கிறதுல முக்கியத்துவம் அளிக்க வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக தேவையற்ற ஆதிக்கம் அப்படி இல்லைன்னா மூன்றாவது நபரினுடைய தலையீட்டை எதிர்கொண்டா தவறான புரிதல்கள் மற்றும் ஏமாற்றங்கள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால முடிவுகளை எடுக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சிலர் உறவுல பார்த்தீங்க அப்படின்னா பிரிவை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்திற்கு உள்ளேயும் வெளியிலையும் இருக்கக்கூடிய எதிரிகள் குடும்ப பிரச்சனைகளின் தீவிரத்தை அதிகரிப்பாங்க. அதனால கூடுதல் கவனத்துடன் இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கமான ஒரு வருமானம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் கூடுதல் முயற்சி எடுத்து சிரமப்பட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் வருமானத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் இந்த காலத்தில் இருக்குது. அதே மாதிரி விடாமுயற்சியும் பொறுமையும் தேவை அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. ரியல் எஸ்டேட் முதலீடு மதிப்பு அதிகரிக்கிறதன் மூலமாக ஆதாயங்களுக்கான சாத்தியத்தை நீங்கள் வைத்திருக்கலாம். தனிநபர்கள் தங்களுடைய வீடு, வாகனம் மற்றும் குடும்ப தேவைகள் தொடர்பான சாத்தியமான செலவுகள் குறித்தும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மகர ராசிக்காரர்கள் தங்களுடைய தந்தையின் நல்வாழ்வு தொடர்பான உடல்நல செலவுகளுக்கு முன் முயற்சியுடன் நடவடிக்கை எடுப்பது மற்றும் காப்பீடுகளை ஆராய்வது இந்த மருத்துவ செலவுகளை திறம்பட நிர்வகிக்க உதவும் அப்படின்னு தான் சொல்லணும். குடும்ப பிரச்சனைகள் கவலையை ஏற்படுத்தும். சில சந்தர்ப்பங்களில் இந்த மாதத்தில் குடும்ப பிரச்சனைகள் காரணமாக எதிர்பாராத பண வரவும் உங்களுக்கு ஏற்படலாம். கூடுதல் வருமானம் பெறுவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் சில போராட்டங்களை நீங்கள் சந்திக்கவும் நேரிடும். சில ஆன்லைன் வணிகங்கள் அப்படி இல்லைன்னா சில வேலைகள் நிதித்துறையில் பார்க்கும் பொழுது சற்று ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உத்தியோகத்தில் அங்கீகாரம் பெற நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி மற்றும் விடாமுயற்சியை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. பணியிடத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். இந்த மாதம் உங்களுடைய உத்தியோகத்தில் சில தடைகள் மற்றும் பின்னடைவுகள் காணப்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. பணியில் காணப்படக்கூடிய சவால்களை வாய்ப்புகளாக பயன்படுத்தி உங்களுடைய திறமையை நீங்கள் நிரூபித்துக் கொள்வது அவசியமாகிறது. தொழிலை பொறுத்த வரைக்கும் சில சிரமங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் ஒரு நல்ல முன்னேற்றம் ஓரளவிற்கு தென்பட வாய்ப்புகளும் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மன அழுத்தம், பதட்டம் இது மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும்.